அப்புறம் இங்கே வந்து காட்டு.
ஹலோ காய்ஸ், எப்படி இருக்கீங்க? என்னடா இதெல்லாம் இருட்டில் காட்டிகிட்ருக்கேன்னு பார்க்காதீங்க. இந்த வழியில் நான் போட்ட மொத கோலத்தை உங்ககிட்ட காட்ட போகிறேன். அதுக்கு தான் இந்த வீடியோ. இங்கே எல்லோரும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க கத்துறதுக்கு. இந்த இந்த குட்டி வழியில் பாருங்கள், இவ்வளோ தான் வழி, வழியே முடிஞ்சிருச்சு, தெரியுதுங்களா? ஆனால் அதுலேயும் நான் இன்றைக்கி கார்த்திகை தீபத்துக்கு ஒரு கோலம் போடுவேன்ட்டு நம்ம இங்கே வந்து ரெண்டு மாதம் முடிஞ்சிடுச்சு. இந்த ரெண்டு மாதம் கழித்து இன்றைக்கி தான் மொதல் தடவை இங்கே கோலம் போட்டேன். ஏன்னா இங்கே இடம் கிடையாது. அது இல்லாமல் இங்கே ஒரு பெரிய பாறை இருந்தது. அதுக்கு வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த பாறையை போட்டு நாங்கள் மூடி இருப்போம்னுட்டு. ஸோ அந்த இடம் தான் இந்த இடம். இன்றைக்கி ஏன் கொஞ்சம் வினோதமாக போட்டிருக்கேன், ரொம்ப அழகாக போடல அப்படின்னா, இந்த இடத்துல மழை வந்து லாஸ்ட் டேட்டில் நல்லா மழை. ஸோ அந்த மழையில் இடமும் சரியில்லை, அதனால் ஈரமாக இருக்கா. அதுக்கப்புறம் அது இல்லாமல் இப்போ வானம் ஃபுல்லாக மூடி இருக்குது. ஸோ மழை வந்தாலும் ஆச்சரியத்துக்கு இல்லை. அதனால் எதுக்குன்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி ஒரு கோலத்தை நான் போட்டிருக்கேன். மற்றபடி ரொம்ப ரொம்ப அழகாலாம் போடல. அதனால் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எப்படி இருந்தாலும் ஏதோ ஒரு ஆசை. டைம்லாம் இல்லை. இப்போ டைம் என்ன தெரியுங்களா, மணி எப்படி பார்த்தாலும் எட்டு மணி கண்டிப்பாக இருக்கும். ஐயோ ஐயோ ஒன்பதரை மணிக்கு போட்டிருக்கேன் ஆக்சுவலாக. ஏன்னா நான் பிளான் பண்ணலை, இங்கே மழையாக இருக்குது. ஸோ அதனால் ஐடியாவே இல்லை. பட் இருந்தாலும் எனக்கு ஒரு ஆசை, கார்த்திகை தீபத்து அன்றைக்கி ஒரு கோலத்தை போட்டுருவோம் அப்படின்ட்டு. ஸோ அதனால் போட்டேன். ஆனால் இது ரொம்ப லேட் டைம் தான். பட் பரவாயில்ல, இன்றைக்கி போட்டால் நாளைக்கு இருக்கும் இல்லையா? ஸோ பொதுவாக அந்த மார்கழி மாதம்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா நைட்டே தான் கோலம் போடுவாங்க, காலைல போட மாட்டாங்க. அதுக்கு காரணம் பனின்றதெல்லாம் நினைக்கிறேன். ஸோ நம்ம அப்படி நினச்சிக்குவோமே, அதனால் இப்போ போட்டேன். இருந்தாலும் உங்கள்கிட்ட இதை பற்றி சொல்கிறதா இந்த ஒரு கிளிப் எடுத்தேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சின்ன சின்ன விஷயத்த உங்கள் கூட ஷேர் பண்ணுறது உங்களுக்கு இரிட்டேட்டிங்காக இருக்கா இல்லை என்னவா இருக்குன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். ஏன்னா எப்படி சொல்கிறது, இப்போ இருக்கிறதுல சோஷியல் மீடியாவில் தான் வந்து எல்லா ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு மனசை நம்ப வச்சுட்டோம் போல இருக்குது. அதனால் நம்புது மனசுன்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரியல, அப்படிதானான்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு அப்படியே இன்னொரு வீடியோ, இன்னும் அப்படியே கொஞ்சம் இந்த வீடியோ கொஞ்சம் கண்டினியூ ஆகுது, வாங்க போகலாம். ஆ பாருங்கள், இந்த வீடியோ இன்னும் லென்த்தாக போகுது சொன்னால அது இதுதான். என்னென்னா இங்கே நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்க தெரியும் இங்கே என்ன இருந்துச்சுன்ட்டு. இங்கே ரோஜா செடி இதோ பாருங்கள், மாமா பிடுங்கி அந்த பக்கம் வச்சுட்டாரு. அதை டேயில் எடுக்கணும் வீடியோ, நான் டேயில் கண்டிப்பாக எடுக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இருந்த செடி தான் அது. என்னென்னா இங்கே நமக்கு வேப்ப மரம் இருக்குது. இங்கே வந்து இனிமேல் சாமி கும்பிடணுன்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக மாமா சொல்லிட்டாரு. ஸோ அதனால் சாமி கும்பிடலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். அதனால் ஆக்சுவலாக எங்களுக்கு தெரியாது இங்கே இவ்வளோ பெரிய மரம் இருக்கும் அப்படின்ட்டு தெரியாது. ஏன்னா இங்கெல்லாம் ஃபுல்லாக வந்து கள்ளி செடிலாம் இருந்தது. நிறைய காட்டு மொச்சை வர மாதிரி ஏதோ ஒரு ஒரு டபுள் பீன்ஸ் மாதிரி இருந்துச்சு. ஒரு வேளை டபுள் பீன்ஸாக கூட எனக்கு தெரியல. அந்த கொடி, அப்புறம் அது கூட இன்னும் நிறைய செடிங்கள்லாம் இருந்தது. ஸோ அதனால் இந்த இடம் ஃபுல்லாக புதராக இருக்கும். எங்களுக்கு இங்கே சரியாக கவனிக்க முடியல. இங்கே மரம் இருந்தது, பட் இது ரொம்ப பெரிய மரமாக இருந்துச்சு. அதை வெட்டிகிட்ருக்காங்க. ஆனால் அது வெட்டினா கூட அதோட துளிர் பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காக, ரொம்ப வேகமாக, ஒரு ரொம்ப ஸ்பீடாக வளருது இந்த செ இந்த மரம். ஸோ அதனால் அவங்க இன்றைக்கி என்ன பண்ணாங்கன்னா, சதீஷ் ஃபுல்லாக ஒரு கயிறை போட்டு கட்டி கீழே தவழ்ந்து படுத்து இருக்கிற செடி எல்லாத்தையும் நிப்பாட்டி நீட்டாக நிப்பாட்டியிருக்காங்க. நிப்பாட்டிட்டு கட்டிட்டாங்க. ஸோ இங்கே நம்ம எப்படின்னா இந்த கல் வச்சு கும்பிடுவாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? மூணு கல், அஞ்சு கல் அந்த மாதிரி. அதுக்கு பின்னாடி நிறைய சாமி இருப்பாங்க. அதை வந்து சதீஷ் சொல்லுவாங்க கரெக்டாக. ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு ப்ராசஸ் பண்ண போகிறாங்க. அது என்னென்னு அவங்க சொல்லுவாங்க. அவங்க சொன்னால் தான் எனக்கும் தெரியும் அதை பற்றி. ஸோ அந்த சாமி கும்பிட்றதுக்காக இங்கே இங்கே ரெடி பண்ணிடலான்ட்டு, இங்கே தொந்தரவு பண்ண வேணாம், இந்த செடிங்கெல்லாம் இருக்கட்டும்னு. இங்கே வந்து செம்பருத்திலாம் இருந்துச்சு நேற்று, அது எல்லாமே இன்றைக்கி ரிமூவ் பண்ணிட்டாங்க. அந்த சைடு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போதைக்கு இந்த இடம் நீட்டாக இருக்குது. நமக்கு வந்து ஒரு வேளை இங்கே சாமி கல் வச்சு விளக்கு ஏற்றுறதுக்கும் சரி, இலை போடணும், அந்த மாதிரி ஏதோ பிரசாதம் வச்சு கும்பிட்ணுன்னா கூட நமக்கு தாராளமாக இங்கே இடம் இருக்கும். இது தெரியுதுல, நம்ம வாழைக்குட்டி நல்லா பெருசாக வளர்ந்துட்டா, வளர்ந்துட்டே இருக்கா. ஸோ அதனால் அந்த இதுக்காக இதை கட்டிட்டாங்க. இப்போ எதுக்கு இதை இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன்னா, நேற்று வரைக்கும் இது வந்து வேறு மாதிரி இருந்தது இந்த இடத்துல. இன்றைக்கி ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. பட்டு சுற்றி வரப்பெல்லாம் எதுவும் கட்டலை. இந்த இடம் வந்து ரப்பீஸ் அடிச்சதால் இப்படி இருக்குது. ஆனால் சொல்லிகிட்டே இருக்காங்க, எம் சாண்டு வாங்கி இந்த லைன் வந்து தர மாதிரி போடணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ இல்லைனாலும் போடணும்னு சொல்லி. ஸோ பார்ப்போம் எப்போ நடக்குதுன்னு தெரியல. இருந்தாலும் இந்த சைடு ஃபுல்லாக நடந்து வ இந்த இந்த லைன் அப்படியே போடணும். ஃபுல்லாமே சிமெண்ட்டு போட்டு தர மாதிரி வலிச்சிட்டோம்னா நமக்கு இங்கே இடம் நடந்து வரத்துக்கு போகிறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அப்போ இன்னும் நமக்கு சாமி போது கும்பிடும்போது இன்னும் நல்லாயிருக்கும். இன்னும் இல்லாட்டி சுற்றி இந்த இடத்துல கல் வச்சு கட்டி பண்ணுற மாதிரி. ஆனால் தெரியல எப்படி இருக்க போகுதுன்னு. ஏன்னா மழை வந்தால் இங்கே ஆறு மாதிரி ஓடுது தண்ணி, அது ஒரு பிரச்சனை இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இப்போ பாருங்கள், இங்கே கோலம் நல்லா இருக்கா? ஏதோ என்னம்மா இது கோலமா, இது ஏதோ வரைஞ்சி வச்சு கிறுக்கி வச்சுருக்கேன்ற மாதிரி சொல்லாதீங்க. என் கைவண்ணத்தை காட்டியிருக்கேன். எனக்கு கோலம் போட பிடிக்கும், ஆனால் தெரியாது. நல்லா வராது. கோலம்லாம் தெரியும், ஆனால் நல்லா வராது. அது ஏன்னு தெரியாது. இருந்தாலும் என்னோடய ஆசைக்காக போட்டேன். இது ஒரு குட்டி விளக்கு மாதிரி, ரெண்டு இலை போயிட்டு கீழே அது என்னது உட்கார வைக்கிறதுக்கு ஒரு இது வச்சு மேலே வந்து அகல் அகல் விளக்கு விளக்கு கரெக்ட். அதை வச்சு ஒரு வழியாக ஒரு செட்டப் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு விளக்கு ஒரு கோலம் மாதிரி. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லையா, கார்த்திகை தீபம் வேறையா, ஸ்பெஷல் இல்லையா, அதனால் இப்போ இந்த செடியில் இருக்க பூவை பறித்து இங்கே வச்சிட்டோம்னா முடிஞ்சிச்சு சாமி. ஒரே ஒரு விளக்கு ஏற்றிட்டா முடிஞ்சு போச்சு. எப்படி நான் எவ்வளோ ரொம்ப யோசித்து பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. செஞ்சிடலாம். நம்ம ரோஸும் இருக்காங்க, ஏதோ ரெண்டு ரோஸ் இருக்காங்களா, ரெண்டு வந்து ஒன்று அத்தம்மாவுக்கு ஒன்று எனக்கு. எப்படி சூப்பராக பிரிச்சாச்சு பாருங்கள். எனிவே வீடியோ பிடிச்சவங்க மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சொல்லுங்கள். இந்த சதீஷ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அஞ்சு கல் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. முன்னாடி பின்னாடி மூணு, முன்னாடி ரெண்டு வச்சு கும்பிடணுன்னுட்டு. நீங்கள் சொல்லுங்கள் உங்களுக்கு தெரிஞ்சது எப்படி வந்து இதோட கல் வச்சு கும்பிட்ற முறை வந்து மூணு கல் வச்சு கும்பிட்றதா இல்லை அஞ்சு கல் லைனாக வச்சு கும்பிட்றதா? நீங்கள் இந்த மாதிரி எப்படி உங்கள் வீட்டில் சாமி கும்பிட்றீங்க? உங்கள் உங்களுடைய மாதிரி வேப்ப மரம் அந்த மாதிரி மரத்துக்கிட்ட வச்சு ஏற்றுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்றது இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க யாராவது இருந்தீங்கன்னா, ஏன்னா நிறைய பேர் ஃபுல்லாக பார்க்க மாட்டீங்க, அதனால தான் அதை நான் அடிக்கடி மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ ஃபுல்லாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்களை, நல்ல கமெண்ட்களை எப்பயும் நான் வரவேற்கிறேன். அதுக்கான பதிலும் நான் கொடுப்பேன். உடனே லைக் ஒரு கமெண்ட்டும் கொடுத்துட்டு ரிப்ளை கமெண்ட்டும் நான் கொடுத்துருவேன். சரிங்களா? எனிவே thank you so மச்சுங்க. Happy advance Christmas, advance happy new year எல்லாருக்கும். சந்தோஷமாக இருங்க. Bye bye. Thank you so மச்சுங்க. Video ஃபுல்லாக பார்த்தேன் என்னுடைய நல்ல உள்ள உறவுகள் எல்லாருக்கும் பாய் பாய். இன்னொரு வீடியோவில் சந்தோஷமாக உங்களை இன்னும் இன்னும் ஹாப்பியாக நான் கண்டிப்பாக மீட் பண்ணுவேன். பார்க்கலாம். பாய்.